உங்களுக்கு கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய தயவும் இரக்கமும் உங்களை காத்துக்கொள்வதாக. நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதினாலும் அதை பின்பற்றுவதினாலும் அதை விசுவாசிப்பதினாலும் நீங்கள் மெய்யாகவே ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். இன்றும் நாம் யோவான் 3ஆம் அதிகாரம் 19-21 வசனங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடுபடுவதற்கு விருப்பமுள்ள மக்களும் சீர்திருத்த விருப்பமில்லாத மக்களும், தாழ்த்த விரும்பின மக்களும் தாழ்த்த விருப்பமில்லாத பெருமையான மக்களும். தேவன் யாரை அவரோடு சேர்த்துக் கொள்கிறார், யாரை அவர்களுடைய கிரியின்படி நிராகரிக்கிறார். பரீட்சையில தோல்வியுற்ற மக்கள், தோல்வியுற்ற மக்களை வைத்துக் கொள்ள மாட்டார் என்பதை பார்த்தோம். ஏன்னா அவரோடு பணியாற்றும் போது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மட்டுமே நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் தேவன் வேலையிலே வெற்றி பெற, சாத்தானை வெற்றி பெறக்கூடிய தகுதியை நாம் பெறுகிறோம். பயம், திகில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே பின்பற்ற முடியாது. இன்று அதே காரியத்தை ஒரு பிறவி குருடனை பற்றி நாம் பார்ப்பதாக சொல்லியிருந்தோம். அவர் ஒரு குருடன். யோவான் 9வது அதிகாரத்திலே நாம் அதை பார்க்க முடியும். யோவான் 9:1, அப்பொழுது அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். இங்கிருந்து யோவான் 3ஆம் அதிகாரம் 19-20 சொல்லக்கூடிய கருத்தை நாம் எப்படி சம்பந்தப்படுத்துகிறோம் பாருங்கள். அந்த குருடன் பார்வையடைந்த பின்பு காணாத அவன் இயேசுவை பின்பற்ற விரும்பினான். ஆனால் காண்கிறோம் என்று சொல்கிறவர்களோ அவர்களை பகைத்து அவர்களை விட்டு வெளியே சென்றார்கள். அப்படியானால் இந்த சாராம்சத்தின்படி பிறவி குருடனோடு யூதர்கள் ஒப்பிடும்போது யார் தேவனால் புகழப்படக்கூடியவர்கள்? யாரை அற்பமாய் அவர்கள் எண்ணினார்களோ அவர்களை தேவன் பாராட்டினார். இவர்கள் கீழ்நிலைக்கு போனார்கள். தேவன் அப்படி தள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை, அவர்களே தம்முடைய செயலினாலே அப்படி ஆனார்கள். 9ஆம் அதிகாரம் யோவான் 17ஆம் வசனத்திலே பிறவி குருடன் ஒளியை குறித்து என்ன உணர்ந்து கொண்டிருந்தான்?
யோவான் 9:17, மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தானே, அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள். அதற்கு அவர் பதில் சொல்றாரு, அதற்கு அவர் தீர்க்கதரிசி என்றான். பாருங்கள், இவன் சுகமாயிருக்கிறான். யோவான் 9ஆம் அதிகாரம் 18-22 வரைக்கும் அவன் தாய் தகப்பன்மாரும் யூதர்களும் ஒளியை விசுவாசித்தார்களா, பகைத்தார்களா? பாருங்க, அவன் சொல்றாங்க 9ஆம் அதிகாரம் 18-19, அவன் குருடனாயிருந்து பார்வையடைந்ததை யூதர்கள் நம்பாமல் பார்வையடைந்தவனுடைய தாய் தகப்பன்மாரை அழைப்பித்து அவர்களை நோக்கி, உங்கள் குமாரன் குருடனாய் பிறந்தான் என்று சொல்லுகிறீர்களே, அவன் இவன்தானா? இவனால் இப்பொழுது இவன் எப்படி பார்வையடைந்தான் என்று கேட்டான். இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? நன்றியோடு வாழ்ந்திருக்கணும். அதுக்கு பதிலாக மனித பயம். யோவான் 9ஆம் அதிகாரம் 20-22 இவன் தாய் தகப்பனைப் போல இன்றைக்கும் மனிதர்களுக்கு பயப்பட்டு ஒளியை பகைக்கிறார்களாம், அல்லது மனித புகழ்ச்சிக்காக ஒளியை பகைக்காமல் இருக்கிறார்களாம்? பாருங்கள், ஒரு தேவனை பின்பற்றுகிற மனிதர்கள் மனிதனுக்கு ஏன் பயந்து சாகிறார்கள்? அவன் அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? அவன் யார்? எதற்காக இவர்கள் பயப்படுகிறார்கள்? புறம்பாக்குனா என்ன? புறம்பாக்கிட்டு போகட்டுமே. தேவனுக்காக செத்து போனாத என்ன? சாகட்டுமே. பாருங்கள், 20 தன்னுடைய மகனை இயேசு சுகமாயிருக்கிறார். அவர்கள் அதை அறிக்கையிட்டு நன்றியோடு பாதபடி எண்டையில விழாம அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, 20:22 தாய் தகப்பன்மார் பிரதியுத்தரமாக, இவன் எங்கள் குமாரன் தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்றும் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது இவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியாது. இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்றும் எங்களுக்கு தெரியாது. இவன் வயதுள்ளவனாயிருக்கிறான், இவனே கேளுங்கள், இவனே சொல்லுவான் என்று அவங்க தப்பிக்க பார்க்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு பின்னாடி தான் சொல்றார். அவருடைய தாய் தகப்பன்மார் 22ஆம் வசனத்துல யூதருக்கு பயந்ததினால் இப்படி சொன்னார்கள். ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெபாலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதுக்கு முன்னே என்ன செய்தாங்க? கட்டுப்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. பாருங்க, தான் பெற்ற மகனை சுகப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு நன்றியோடு வாழாம அந்த யூதர்களுக்கு நன்றியோடு வாழ்வது என்பது எவ்வளவு மேன்மையா இருக்கும்.
நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார், நமக்கு தேவைகளை சந்திக்கிறார். அவருக்கு நாம் நன்றியோடு வாழாம மனிதனுக்கு நன்றியா இருப்பது எவ்வளவு ஒரு மேன்மையாயிருக்கும் பாருங்க. அப்படியானா தேவன் யாரை புகழ்வார்? இவங்க ஏன் அவற்றை போக மாட்டேங்கிறாங்க? இவங்க ஒருவேளை பயந்தாங்க, அவங்க ஏன் போக மாட்டேறாங்க பாருங்க. குற்றம் கண்டுபிடிக்கிறதுலேயே இருக்காங்க எப்பவுமே. நான் தங்கள் யார் என்பதையும் நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதையும் நான் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, நம்ம பேசும்போதும் சரி, நடக்கும் போதும் சரி, செயல்படுத்தும் போதும் சரி, நாம் பேச்சிலேயே பெருமை இருக்கான்னு தெரியும். பேச்சிலேயே எனக்கு இருக்கிற அறிவை வெளிப்படுத்துகிறேனா, அதாவது தேவனுடைய அறிவை வெளிப்படுத்தினா ஒன்றும் தவறு இல்லை. உலகத்தின் ஞானி என்று நான் மற்றவங்களை சொல்லிக்கொண்டே பறைசாற்றி கொண்டிருக்கிறேனா? பாருங்கள், தேவைக்கு சில காரியங்களை சொல்லுவதற்கும் எனக்கு எவ்வளவு உலகத்தின் அறிவு இருக்கு என்று நான் விரிவாக விவரிப்பதற்கும் நான் பெருமையா இருக்கேனா இல்லையா? நிச்சயமாக. அப்படியானா இங்கே சுகமாக்கின ஒருவருக்கு நன்றியோடு வாழ்வதை விட யாரோ அவங்களுக்கு பயந்துகிட்டு இவங்க இருக்கிறாங்க. இவங்க யாரு, அவங்க யாரு அவங்களுக்கு தெரியல. தெரிந்தும் பயம், வீண் பயம். பொல்லாப்பு செய்கிறபடியினாலே பொல்லாப்பு செய்கிற மக்களோடு இணைந்து கொள்கிறார்கள். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பாய்க்கிறான். பாருங்க, ஒளியினிடத்திலே நாம நெருங்கி வருவதற்காக வேலைகளை நம்ம செய்யணும். அப்ப இதுக்கு போய் அவங்க பயந்துட்டாங்க. அப்போ யோவான் 9ஆம் அதிகாரம் 33-41 வரைக்கும் காண்கிறவர்கள், அதாவது எனக்கு தெரியும் பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிற மக்களுக்கும் காண்கிறவர்கள் என்ன ஆகணும்னா குருடராகவும் காணாதவர்கள் காணும்படியாகவும் இங்கே நடந்தது என்ன? இது நமக்கு என்ன பாடத்தை போதிக்கிறது? அந்த குருடர் சொல்றான் யோவான் 9ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான். நல்லா புரிஞ்சிருக்கானா? அருமையான உணர்ந்து கொள்ளுதல். அவங்களுடைய வேலையை பாருங்க. அவங்க தங்களுடைய பெருமையா இருப்பதினாலும் தங்களையே காண முடியாம இருப்பதினாலும் மற்றவர்களையே குற்றம் சாட்டுவதற்கு தேடிக்கிட்டே இருப்பதினாலும் அவங்கள பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. அதனாலேயே அவங்க அழிவுக்குட்பட்டு போயிட்டாங்க. பாருங்க, நாமும் யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கணும், அப்பதான் மற்றவங்களுக்கு சொல்லணும்.
நம்மளை நம்ம பார்க்கறதுக்கு தெரிஞ்சாதானே. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, இவன் குருடன் சொல்றான், தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்று செய்ய மாட்டார். அப்போ அவருடைய கிரியைகள் தேவனுக்குள்ளா இருக்கிறது என்பது அவன் வெளிச்சமாக தான் இருக்கிறான். ஆனா இவங்க அவனை தேவனை பகைக்கிறதுல இருக்காங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க, அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிட்டாங்க. நம்ம ஏற்கனவே 1ஆம் அதிகாரம் படிச்சுக்கிற நினைவு இருக்கா? இவங்க சொன்ன கருத்து உண்மையா பார்ப்போமே. 9:2-3 அப்பொழுது அவனுடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டாங்க. இயேசு என்ன சொன்னாரு? அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல. அப்புறம் என்னது? தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். இப்போ இந்த காண்கிறோம் என்று சொன்ன பெருமைவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவனை தீர்ப்பு செய்றாங்க. பாருங்க, நாம மனிதனை தீர்ப்பு செய்யறதுக்கு இவனுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கா? நம்மையே நாம பார்க்க முடியலையே, அவனை எப்படி இவங்க பார்க்க தெரிஞ்சு? அவர்கள் அவனுக்கு பிரதி உத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி தள்ளிட்டாங்க. இங்கே காட்சி என்னன்னா, தேவன் மனிதன் பார்வையில மனிதர்கள் இவனை தள்ளுறாங்க. ஆனா தேவன் இவனை எவ்வளவு உயர்வா வச்சிருக்கார் பாருங்க. இங்கே கேள்விதான், இப்ப நம்ம தேவனுடைய பார்வையில வாழ்க்கை வாழ்வதை விரும்பணுமா, மனிதன் என்னை எப்படி பார்க்கிறான் என்பதற்காக வாழணுமா? ஐயோ மனிதர்கள் என்னை இப்படி நினைப்பார்களே அதுக்காக வாழ்வாங்க. தேவனுடைய சித்தத்தை தவறவிட்டு மனிதர்கள் என்னை எப்படியோ நினைப்பார்களே, என்னை தாழ்த்தினால் என்ன விதமாக என்னை யோசிப்பார்களோ, நான் என்னை விட்டுக் கொடுக்கிற பொழுது இப்படி என்னை அவமானமாக யோசிப்பார்களோ, எல்லாரும் என்னை புகழ்ந்தார்களே. அவங்க பாருங்க, மனிதனுக்கு புகழ்ச்சியை தேடிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை புகழ்ந்துக்கிட்டு வர முடியாமையே போயிட்டாங்க. தேவனை விசுவாசிக்க முடியாம போயிட்டாங்க. சரி, இப்ப தள்ளிவிட்ட உடனே இயேசு அவனை பார்க்கிறாரு. யோவான் 9:36, 37, 39 வரைக்கும் 40 வரைக்கும். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாயிருக்கும்படிக்கு அவர் யார் என்றான். நல்ல கேள்வி. இயேசு பதில் சொல்றார். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய். 37ஆம் வசனம். உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார். உடனே என்ன சொன்னார்? உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்க என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான்.
இவனுக்கு இயேசு யாருன்னு தெரிஞ்சிச்சா தெரியலையா? இயேசுவோடு நடக்க விரும்பினானா விரும்பலையா? சத்தியத்தின்படி இருக்கிறேன் என்பது அவன் சொல்லிட்டானா சொல்லையா? ஆனா இந்த யூதர்கள், இந்த மனிதர்கள், பரிசேயர் என்ன செஞ்சாங்க? அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அவங்களுக்கு கோவம் ஆயிடுச்சு. யோவான் 9:39-40, அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாயத்தீர்ப்புக்கு நான் உலகத்திலே வந்தேன் என்று சொன்னார். நான் நினைச்சேன் இயேசு யோவான் 12 நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கலைன்னு சொன்னாரு, ஆனா நியாய தீர்ப்புக்கு வந்தேன்னு சொன்னார்ல, என்ன தீர்ப்பு இது? எந்த வகையான தீர்ப்பு பாருங்க. இந்த தீர்ப்புக்கு உட்படுறவங்க எப்படிப்பட்டவங்க? யாரு நல்லவன், யாரு நீதியானவன், யாரு பொல்லாதவன்? இந்த கருத்துல தான் அங்க சொல்லிட்டு இருக்காரு. இப்போ காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும், அதான் தீர்ப்பு. இதுக்கு தான் வந்திருக்கார். இவங்க நினைச்சாங்க இவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா இயேசு சொல்றாரு, அவனை தான் மேன்மையாக காண்கிறார் என்று புகழ்றார். மனுஷங்க இன்னைக்கு பெருமையா உட்கார்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? தேவனையும் அவருடைய சுபாவங்களையும் அவருடைய குமாரனையும் காண முடியாத குருட்டுத்தனமான மக்கள் மற்றவர்களை காண்கிறதாக நினைத்து தாங்களே குருடராய் இருக்கிறார்கள். பாருங்களேன், ஒரு குருட்டுத்தனமாக இருந்தால் அவங்களுக்கு பாவம் இருக்காது. காண்கிறோம் என்று சொல்கிறபடினாலே இருக்கு. எப்பவுமே ஆப்போசிட்டை கேட்டே இருப்பாங்க. உடனே என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும் அது மாதிரி பார்க்கறதுக்குன்னு கேட்டிருக்கணும். பாருங்க, அதுதான் பெருமை. நாங்களும் குருடரோ என்ற ஆப்போசிட் என்ன ஆகுது? பார்க்கிறோம், எங்களுக்கு தெரியும், காண்கிறோம் என்று நினைக்கிறாங்க. இங்க தாங்க நம்ம விழுந்து போறோம். இதுக்கு முதலாவது தாழ்மை இருந்தாதான் அந்த கண்ணே தெரியும். பெருமை இருந்தா தெரியாது. அந்த பெருமை இருக்கிறதுனால தான் நம்ம காண முடியாம குருடாகிட்டே போயிட்டே இருக்கிறோம். யோவான் 9:40-41 இயேசு சொல்றாரு, அவரோடு கூட இருந்த பரிசேயர் சிலர் இவைகளை கேட்டபோது நாங்களும் குருடரோ என்றாங்க. அவங்களுக்கு அங்கே வழி ஏற்பட்டதா? நல்லது. அப்ப என்ன சொல்லணும்? நாங்கள் காணும்படி நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிருக்கணும். அவர் கேட்டார் இல்லையா, நீ கண்டிருக்கிறாய் என்று சொன்ன உடனே அவர் யாரு, நான் விசுவாசமா இருக்கும்படி அவர் யாருன்னு கேட்டார் இல்லையா? இப்படி கேட்டிருக்கணும். இயேசு அவங்களுக்கு பதில் சொல்றாரு. இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராய் இருந்தால் உங்களுக்கு பாவம் வராது. பாருங்க, மனிதனுடைய பேச்சுக்கும் தேவனுடைய பேச்சுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பாருங்க.
அவங்க குருடரோ என்று கேட்ட உடனே அவர் சொன்னாரு, என்ன பேசுறாருன்னா, ஆமாமாடா நீங்களாம் குருட்டு பயலுக தான் அப்படின்னு சொல்லாம, நீங்க குருடா இருந்தா உங்களுக்கு பாவம் இராதே, அப்ப அவங்க பாவங்களை பார்க்கும்படி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்துறாரு. நீங்கள் காண்கிறோம் என்று சொல்கிறபடினாலே தான் பாவம் நிக்குது அப்படின்றாரு. அது இந்த மாதிரி பேச முடியுமா? ஆமா ஆமா, நீ நான் என்ன சொல்லி உங்களை பார்க்கத்துல நீங்க தான் குருட்டு மனுஷங்க அப்படி சொன்னாரா? சொல்லல. நீங்க குருடா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாவம் இருந்திருக்காது. நீங்க பார்க்கிறோம் சொல்றீங்க இல்லையா, காண்கிறோம் சொல்கிறபடினால உங்களுக்குள் பாவம் நிலை நிற்கிறது என்று சொன்னார். அப்படியானா இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் என்னங்க? இவன் சத்தியத்தின்படி நடக்கிறவன் என்பதை வெளிப்படையாக வந்தான். ஆனால் பரிசேயரோ அவரை பகைப்பதற்காக தங்களுடைய கிரியைகள் பொல்லாதென்று வெளிப்படையாக சொல்லி அவரை பகைத்துக் கொண்டே இருந்தார்கள். காரணம், அவங்களுடைய கிரியைகள் கண்டிக்கப்படுவதை விரும்பல. இயேசு எதிர்பார்க்கிறார், இவர்களெல்லாம் இவனை போன்ற ஒரு கேள்வி கேட்பார்களா என்று பார்க்கிறார். ஆனா அவங்க என்ன செய்யல, ஆப்போசிட்டாக அப்படின்னா எங்களை குருட்டுத்தனமான மனுஷன் நீ சொல்றியா அப்படின்னு கேட்கிறாங்க. பெருமை நம்ம நினைக்கிறோம் இல்லையா, எனக்கு நீ சொல்றியா அப்படி நினைக்கிறோம் இல்லையா? அப்ப எனக்கு பெருமை தானே அது. எனக்கு நீ சொல்றியான்னா அவன் சொன்னது சரிதானே, அப்ப எனக்கு சொல்றீன்னா இப்போ நாம அந்த இடத்துல பெருமையா தானே இருக்கோம், பெருமையா தான் இருக்கோம். அப்போ நமக்கு சொல்லும்போது அது நீதியானதா, நியாயமானதா, சரியானதா என்பதை உணர்ந்திருந்தோம்னா நம்ம நிச்சயமாகவே நம்மளை தாழ்த்தி தேவனுக்குள்ளான கிரியை செய்யப்படுகிறது என்று காண்பிச்சிருப்போம். இல்லைன்னா நம்ம அப்படி சொல்றியான்னு கேட்ட உடனே ஒளியை நாம் பகைக்கிறோம். நம்மை காண முடியாத குருட்டு மனுஷங்களாக இருக்கிறோம். பாவம் நமக்குள் நிலை நிற்கிறதாக இருக்கிறது. இன்னும் ஒன்று, ஒரு தான் பெற்ற பிள்ளையை அவங்க ஏற்றுக்கொள்வதற்கு பதில், நன்றியோடு இருப்பதற்கு பதிலாக மனித பயம். யாரை நம்பணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. யாரு நம்மளை காப்பாற்றுவாங்க, அவனையும் இவனையும் நம்மளையும் காப்பாத்துறது யாரு அவங்களுக்கு தெரியல. நமக்கு போதிக்கிறது யாரு அவங்களுக்கு தெரியல. பாருங்க, இதெல்லாம் நம்முடைய தெரிந்தெடுத்துக் கொள்ளுதல். தவறான காரியங்களை தெரிந்து கொண்டு தூர ஓடுறது, ஒளியை விட்டு விலகி தூரம் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவன் விருப்பமாக தான் இருக்கார். அங்கே வரும்படி அழைக்கிறார். சத்தியத்தின்படி செய்கிறவனோ ஒளியினிடத்திற்கு வருகிறான்.
தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வருகிறான். நம்ம அப்படிப்பட்ட பிள்ளைகளாக தான் நாம் இருக்கணும். அடுத்த ஒரு கருத்து, அப்போஸ்தலர் நடபடிகள் 7:39, மோசேயோடு வாக்குத்தத்தத்தை நம்பி பாடுபடுகிறவர்கள் தேவன் புகழுகிறாரா? தோற்றத்தில் மோசேயோடு நடந்து இருதயத்தில் எகிப்துக்கு திரும்புகிறவர்களை புகழ்கிறாரா? அவங்க 39ஆம் வசனம் வாசிப்போம். இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி. பாருங்க, முதல் காரியமே அவனை தள்ளுறதே பாவம். அவர்கள் அவனை தள்ளினதே முதலாவது பாவம். ஏன் பாவம்? அவர்களை நடத்துவதற்காகவும் எல்லா காரியங்களும் இழந்து பாடுபட்டு கொண்டிருக்கிற தேவனுடைய நியமத்திற்கு எதிராக எதிர்த்தார்கள். அதுவே முதலாவது பொல்லாப்பு. இன்னொரு பொல்லாப்பு என்னவென்றால், அவர்கள் கானானை நோக்கி நடத்துகிற பொழுது தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு எதிராக திரும்பவும் அடிமைத்தனத்திற்கே அவர்கள் சென்றார்கள். இது இன்னும் பெரிய பொல்லாப்பு. தாங்கள் மனப்பூர்வமாய் நடக்காமல் திரும்ப பொல்லாப்புக்கே சென்றார்கள். இது நமக்கு என்ன சொல்லுகிறது பாருங்கள். இந்த நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்ற கருத்து நமக்கு தொல்லை ஏற்படுத்தும். நாம் இன்றைக்கு ஒரு காரியத்தை விட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்திருக்கிறோம். கிறிஸ்துவுடன் சுதந்திரராக நம்ம பணியாற்றிட்டு இருக்கும் பொழுது திரும்ப ஏன் நம்ம எகிப்துக்கு போறோம்? அப்படி சொல்லும்போது அது எப்பவுமே நமக்கு வழி உண்டாக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம தாழ்த்தி அந்த நிலைகளை நம்ம மாற்றுவது தான் சரி. அவங்க எகிப்துக்கு திரும்ப காரணம் என்ன? என்னாகும் 11:5-6 அவங்க மறுபடியும் அதே பூமிக்குரிய தேவைகளுக்காகத்தான் அங்கே அவங்க உள்ளம் வாடி போச்சு. என்றது இவரோடு நடப்பது அவங்களுக்கு விரும்பலை. இவரோடு நடந்து நமக்கு என்ன பிரயோஜனம், இதை தவிர நமக்கு வேற ஒண்ணுமே இல்லைன்னாங்க. பாருங்க, அவங்க சாப்பாடு பூமிக்குரிய தேவைகளை தான் பார்த்துருக்காங்களே தவிர இந்த கண்களுக்கு 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிக்கிறேன் பாருங்க. இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லை என்றாங்க. கண்டிப்பா தோற்றத்தில் அவங்களுக்கு இதுதான் தெரியும். ஆவிக்குரிய பார்வை இல்லாத இந்த மக்களுக்கு தேவன் அவர்களை வாக்குத்தத்தம் பண்ணி பரிசுத்த ஜாதியாக அழைத்து சுதந்திரமாக தெரிந்து கொண்டு அந்த மக்களை அவருடைய சொத்தாக வைத்து எல்லாவற்றும் மக்களுக்கு முன்பாக மேன்மையாய் வைத்து கானானை கொடுக்க ஆரம்பிச்சா எங்கள் கண்களுக்கு முன்னாடி வேற இல்லைன்றாங்க. இப்படியே எப்பொழுதுமே தோற்றங்களையும் பூமிக்கடுத்தவைகளையும் மேன்மையானவைகளை கவனிக்க தெரியாத மக்களா இருந்தா ஒளி என்ன செய்வாங்க? கண்டிப்பா பகைப்பாங்க. அவங்க இதுல ஸ்பேஸ் பாருங்க, அந்த கிரியம் இல்லாம சாப்பிட்ட மச்சம், வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய், கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு நினைக்கிறோம். எவ்வளவு அற்பமான யோசனை. இதுவா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, எப்பவுமே அதே நினைப்பாங்க. அப்ப கண்களுக்கு முன்பாக ஆவிக்குரிய கண்கள்ல தேவன் எவ்வளவு பெரிய தேசங்களை வாக்குத்தத்தம் பண்ணி எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்காரு. அப்ப இப்படி இருக்கிற அந்த பார்வை இல்லாம போனபடினால அவங்க பகைக்கிறாங்க மோசே. அப்ப இன்றும் பகைக்கிறாங்களா மக்கள்? நிச்சயமாக. இயேசுவையும் பகைச்சாங்க, நம்மையும் பகைப்பாங்க, எல்லாரையும் தான் பகைப்பாங்க. ஆனாலும் தேவன் அதிகமான மக்கள்கிட்ட பிரியமா இருந்ததே கிடையாது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5-10 படிப்போம்னா, தேவன் அவரிடத்தில் அதிகமான பேர்களிடத்தில் பிரியமாய் இருந்ததில்லை. ஏன்? வனாந்தரத்தில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். சொல்றார், அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சையாதபடி இவைகள் நமக்கு திஷ்டாந்தங்களா இருக்கிறது. கவனிக்கணுமா, கவனிக்க வேண்டாமா? இது எனக்கு தேவையில்லைன்னு விட்டுற முடியாது. திஷ்டாந்தம் என்று சொல்றார். நம்ம முன்னமே இது மாதிரி ஒரு பாடம் பேசியிருக்கிறோம். அதுபோல நீங்கள் ஆகாதிருங்கள் என்று 7ஆம் வசனம் சொல்றார். 8ஆம் வசனம், அவர்கள் 23,000 பேர் விழுந்துட்டாங்க, நீங்களும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாகன்னு சொல்றார். அவங்க பரிச்சை பார்த்தாங்க கிறிஸ்துவ, நீங்களும் பாராதிருப்பீர்களாக என்று சொல்றார். முறுமுறுத்தாங்க, அழிக்கப்பட்டாங்க, நீங்களும் அது போல ஆகாதிருங்கன்னு சொல்றார். இப்போ அதிகமான மக்கள்கிட்ட தேவன் பிரியமா இருந்தாரா? இல்லை, சிலர் தான் பின்பற்றிருக்காங்க. ஏன் இந்த மக்கள்லாம் ஒளியை பகைச்சாங்க? ஏன் அந்த தேவனுடைய வார்த்தையை பின்னுக்கு தள்ளி விட்டாங்க? ஏன் தேவனுடைய மனுஷங்களை தள்ளிட்டாங்க? கிரியைகள் பொல்லாதது, பூமிக்கடுத்த காரியங்கள், இம்மைக்கான காரியங்கள். இந்த கண்கள், இந்த பூமியை மட்டுமே என் கண்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னா இவங்களுக்கு என்ன பார்வை இருக்கு? இந்த ஜனங்களை வச்சு அதான் தேவன் சொன்னார், நீ விட்டு நான் அழிக்க போறேன்னு சொன்னார். மோசே தான் திறப்பின் வாசல் என்றார். அப்போ ஆவிக்குரிய ஒரு பார்வை இல்லாம பூமிக்குரிய பார்வையே இருந்துகிட்டு இருந்தா அந்த ஜனங்களை வச்சு அவர் என்ன செய்ய முடியும்? அவங்க தேவனுடைய வார்த்தையில விசுவாசிச்சாங்களா? பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 15-19 வரைக்கும் அவங்க கோபம் மூட்டினாங்க, இருதயத்தை கடினப்படுத்தினாங்க. அப்போ 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல கேட்டவர்கள் கோபமூட்டினவர்கள் யாருன்னா, மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் அவிசுவாசமா இருந்தாங்களோ அவங்க. 18ஆம் வசனம் சொல்றாரு பாருங்க, பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில் என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா என்று ஒரு முடிவு கொண்டு வரார். அப்படியானால் விசுவாசத்தினாலே அவர்கள் அதில் அவிசுவாசத்தினாலே, மன்னிக்கணும், அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம் என்று முடிக்கிறார்.
அப்போ அந்த கிரியைகள் பொல்லாதவைகளாக இருந்தபடினாலே இத்தனை வேலைகளை செஞ்சு ஜெயித்தாங்களா தோத்தாங்களா? தோல்வி. அவங்க தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால பிரயோஜனம் அவங்களுக்கு இல்லை. எபிரேயர் 4:1-2 ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. யூத அதிகாரிகள் ஏன் போச்சாங்க? யோவான் 12:42-43 ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருக்காங்க. காரணம், அவர்கள் தேவனுடைய மகிமையை விட மனுஷன் வறுமையை விரும்பினாங்க. இன்றைக்கு மனுஷன் என்ன செய்றாங்க? அப்படியே சுத்தணும், ஊர் சுத்தணும், அப்படியே ஜாலியாக பேசிட்டு போகணும், அப்படியே சிரிக்கணும், இப்படியே மனுஷங்க ஒன்றுன்னா புகழணும், நாம் ஏதோ சின்ன சின்ன ஏதோ ஒன்று கொடுக்கணும், அவங்க நம்மளை புகழணும், நம்மளை பாராட்டணும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? தேவனால் வருகிற மகிமையை விரும்பாம மனுஷனால் வர்ற மகிமையை அதிகமாக விரும்புகிறாங்க. இவைகள் எதுக்கு நம்ம அற்பமானது? இவங்க இன்னைக்கு புகழுவாங்க, நாளைக்கு தூசிப்பாங்க. தேவனால் புகழப்படுகிற கிரியை செய்வதை அதிகமாக விரும்பணும், தேவனுக்குள்ளா விரும்பணும். மனுஷங்களுக்காக நம்ம பயப்படக்கூடாது. அப்போ ஜெப ஆலயம் புறம்பாக்கப்படாதபடி எந்த மனுஷன் என்ன செய்ய போறான்? பரிசேயர் நிமித்தம் அவனுக்கு ஏன் பயப்படுறீங்க? பாருங்க, அவங்களுக்கு இயேசு சொன்னார் தெளிவா, பயப்படாதிருங்கள் சொன்னார். சரீரத்தையும் ஆத்துமாவை நரகத்தில் தள்ளி அழிக்க வல்லமையுள்ளவருக்கு நீங்க பயப்படுங்க. யார் இன்னார் என்று சொன்னார். இந்த மாதிரி நமக்கு விசுவாசம் வேணும். அப்படின்னா நம்ம இந்த பாடத்தை இப்போ முடிச்சிட்டோம். அப்போது கிரியைகள் பொல்லாத இருக்கிறபடினால இந்த மாதிரி பாய்க்கிறாங்க. மனிதன் அவங்களை யார் அற்பமா என்றாங்களோ அவங்கள உள்ள தேவன் கொண்டு வராரு. இதுதான் விதிமுறை. யூதர்கள் புறஜாதிகளை அற்பமா என்னாங்க, தீட்டா என்னாங்க, ஆயக்காரனையும் பரிசேயரையும் பார்த்து அற்பமா என்னாங்க. தேவன் அவங்கள உள்ள கொண்டு வந்தார். இவங்களை குருடாக்கி போட்டார். காரணம் பெருமை, மேன்மை. இதையே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மொத்தமாக குருடாக்கி போட்டு அவங்கள கொண்டு வந்தாரு, எரிச்சல் உண்டாக்குனார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தாழ்த்துவோம். சத்தியத்திற்குள்ளாக செய்யப்படுகிறது என்று அவருக்கு முன்னாக இருப்போம். மற்றவர்களை அற்பமாக எண்ணாதிருப்போம். பெருமைகளை களைந்து அவரோடு கூட பணியாற்ற அவருக்கு உதவிகரமாக இருப்போம். பிதாவாகி தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, தாழ்மையான இருதயத்தை தாரும். நாங்கள் எல்லா மனிதர்களையும் தேவனுடைய ஆத்துமா என்ற தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதர்கள் ஆத்துமாக்கள் என்ற எண்ணம் எங்களுக்கு உதவி செய்யும்.
ஒவ்வொரு ஆத்துமாவும் வளர்ச்சியடைய நாங்கள் பிரயோஜனமாக இருக்கிறோமா என்று பார்க்க உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்காக செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் எங்களுடைய நலனுக்காக செய்யாமல், சுய நீதிக்காக செய்யாமல் அவருக்காக செய்கிறோமா என்று பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செய்கிற பொழுது நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். சத்தியத்தின்படி நடப்போம். எங்களை ஆசீர்வதிப்பீர். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.